வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் முதன்மையான நட்பு நாடாக நேபாளம் திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மக்களுக்கு சேவையாற்றுவதில் அரசு பணியாளர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான புதிய அரசின் முதலாவது அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. சிக்கிம் மாநில முதலமைச்சராக திரு பிரேம்சிங் தமாங் இன்று பதவியேற்றுக் கொண்டார். உலக ஜூனியர் மகளிர் செஸ் சாம்பியன் போட்டியின் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் ஆறு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார். இனி விரிவான செய்திகள். நேபாளம் உடனான தனித்துவமான உறவை மேலும் வலுப்படுத்துவதில் இந்தியா முன்னுரிமை அளித்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேபாள பிரதமர் திரு புஷ்பகமல் தஹால் பிரச்சண்டாவை அவர் சந்தித்து பேசினார். இந்தியாவின் முதன்மையான நட்பு நாடாக நேபாளம் திகழ்வதாக அவர் கூறினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகள் மற்றும் நாட்டு மக்களை பல்வேறு துறைகளில் வளர்ச்சியடைய செய்யும் நடவடிக்கைகள் குறித்து விவாதித்ததாக குடியரசுத் தலைவர் மாளிகையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மக்களுக்கு சேவையாற்றுவதில் அரசு பணியாளர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பின்னர் அவர் பிரதமர் அலுவலக அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் மத்தியில் பேசினார். அப்போது பிரதமர் அலுவலகத்தை ஒரு சேவை மையமாக உருவாக்கும் வகையில் தாம் செயலாற்றி வருவதாக தெரிவித்தார். நாட்டை மேலும் வளர்ச்சியடைய செய்வதில் அரசு பணியாளர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசின் தொலைநோக்கு பார்வையை செயல்படுத்துவதில் அரசு பணியாளர்களின் பங்களிப்பு இன்றி அமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான புதிய அரசின் முதலாவது அமைச்சரவைக் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. இதனையடுத்து அமைச்சரவை இலாக்காக்கள் தொடர்பான அறிவிப்பு இன்றிரவு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் மூன்று கோடி வீடுகளை கட்டுவதற்கு நிதியுதவி வழங்க இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. வீட்டு வசதி கோரி பெறப்படும் விண்ணப்பங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக ஏஜென்சி செய்தி தெரிவிக்கிறது. ஒடிஷா மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நாளை புவனேஸ்வரில் நடைபெறுகிறது. அம்மாநில முதலமைச்சரை தேர்வு செய்யும் வகையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் பிஜேபி மேலிட பார்வையாளர்களாக மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங் மற்றும் திரு பூபேந்தர் யாதவ் பங்கேற்கவுள்ளனர். வரும் புதன்கிழமையன்று ஒடிஷாவில் பிஜேபி அரசு பதவியேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இக்கூட்டம் நடைபெறுவதாகவும் மத்திய அமைச்சர்கள் இன்றிரவு அல்லது நாளை காலை புவனேஸ்வர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிரதமராக திரு நரேந்திர மோடி பதவியேற்றதை அடுத்து அவருக்கு பாகிஸ்தான் பிரதமர் திரு ஷெபாஸ் ஷெரீப் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி கூறியுள்ளார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட அயல்நாட்டு தலைவர்களை மத்திய அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் புதுதில்லியில் இன்று நேரில் சந்தித்து பேசினார். மொரீஷியஸ் பிரதமர் திரு பிரவீந்த் ஜுக்நாத்தை சந்தித்து பேசிய அவர், இந்தியா மொரீஷியஸ் இடையிலான பிணைப்பு குறித்து தமது பேச்சுவார்த்தை அமைந்ததாக தெரிவித்துள்ளார். நேபாள பிரதமர் திரு புஷ்பகமல் தஹல் பிரச்சண்டாவுடன் பேச்சுவார்த்தை மேற்கொண்ட டாக்டர் ஜெய்சங்கர் இந்தியா நேபாள உறவின் பன்முகத்தன்மை குறித்து பேசியதாக கூறியுள்ளார். மாலத்தீவு அதிபர் டாக்டர் முகமது முயிசுவை சந்தித்து மத்திய அமைச்சர் மாலத்தீவுடன் இணைந்து செயலாற்றுவதில் இந்தியா தயாராக உள்ளது என்றும் அவரிடம் தெரிவித்ததாக தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா, இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே, பூட்டான் பிரதமர் திரு ஷெரிங் டாப்கே மற்றும் செஷல்ஸ் துணை அதிபர் திரு அஹ்மத் அஃபீப் ஆகியோரை டாக்டர் ஜெய்சங்கர் இன்று சந்தித்து பேசினார். சிக்கிம் மாநில முதலமைச்சராக திரு பிரேம்சிங் தமாங் இன்று பதவியேற்றுக் கொண்டார். அம்மாநில ஆளுநர் திரு லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். கேங்டாக்கில் நடைபெற்ற இந்த விழாவில் திரு பிரேம்சிங் தமாங்குடன் பதினோரு பேர் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். தொடர்ந்து இரண்டாவது முறையாக சிக்கிம் முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள திரு பிரேம்சிங் தமாங்குக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சிக்கிம் முன்னேற்றத்திற்காக அவருடன் இணைந்து பணியாற்றுவதை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை. ஆதித்யா எல் ஒன் செயற்கைக்கோள் மூலமாக படம் பிடிக்கப்பட்ட சூரியனின் புகைப்படங்களை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. கடந்த மாதம் சூரியனை புவிகாந்த புயல் தாக்கியபோது இப்புகைப்படம் எடுக்கப்பட்டதாக அதன் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளியின் லாங்ரேஜ் புள்ளியிலிருந்து எடுக்கப்பட்ட இப்படங்களை இஸ்ரோ இணையதளத்தில் காணலாம். சூரிய சக்தி, அதன் நீண்டகால மாறுபாடுகள், புற ஊதா கதிர்களின் செயல்பாடு உட்பட சூரியன் குறித்த பல்வேறு தகவல்களை அறிய இப்படங்கள் உதவிகரமாக இருக்கும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பயணிகள் பேருந்து மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் குறித்து விசாரணை நடத்த தேசிய புலனாய்வு முகமை குழு இன்று அங்குள்ள ரியாசி மாவட்டம் சென்றடைந்தது. நேற்று நடைபெற்ற இத்தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலில் தொடர்புடைய தீவிரவாதிகளை கண்டறியும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. சம்பவம் நடைபெற்ற பகுதியில் தீவிரவாதிகளை தேடும் பணியில் ஐந்து குழுக்கள் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கையில் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் ராணுவம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் பேரிடர் மீட்புப் படையினர் சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு சென்றுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக இந்த தாக்குதலில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா நேரில் சந்தித்து பேசினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த தாக்குதலில் தொடர்புடைய குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிவித்தார். மேலும் இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் திரு மனோஜ் சின்ஹா கூறினார்.
யமுனை நதியில் இருந்து தில்லிக்கு நீர் பெறும் வகையில் ஹரியானா மாநில அரசுடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளவிருப்பதாக தில்லி துணைநிலை ஆளுநர் திரு வினய்குமார் சக்சேனா தெரிவித்துள்ளார். தில்லியில் நிலவும் தண்ணீர் பற்றாக்குறை தொடர்பாக தில்லி நீர்வளத்துறை அமைச்சர் திருமதி அதிஷியுடன் ஆலோசனை மேற்கொண்ட பின்னர் அவர் இவ்வாறு தெரிவித்தார். தில்லி நீர்வளத்துறையில் போதுமான பணியாளர்கள் இல்லாதது உட்பட பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த சந்திப்பில் துணைநிலை ஆளுநருடன் விவாதித்ததாக திருமதி அதிஷி செய்தியாளர்களிடம் கூறினார். புத்தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு ஊக்கம் அளிக்கப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழகத்தின் முதலமைச்சராக திரு மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின்னர் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினரால் நிறுவப்படும் புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென எண்பது கோடி ரூபாய் சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் வாயிலாக முப்பத்தி எட்டு நிறுவனங்களுக்கு முதலீடுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் அம்மாநில முதலமைச்சரின் பாதுகாப்பு படையினர் மீது அடையாளம் தெரியாத நபர்கள் இன்று தாக்குதல் நடத்தினர். இத்தாக்குதலில் காவல்துறையைச் சேர்ந்த ஒருவர் காயமடைந்ததாகவும் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. அங்குள்ள ஜிரிபாமில் முதலமைச்சர் திரு பைரேன் சிங் நாளை ஆய்வு மேற்கொள்ளவிருந்த நிலையில் பாதுகாப்பு பணிகளை மேற்பார்வையிட சென்ற குழுவினர் மீது இந்த தாக்குதல் இன்று நடைபெற்றுள்ளதாக காவல்துறை கூறியுள்ளது. சம்பவம் நடைபெற்ற இடத்தில் கூடுதலாக பாதுகாப்பு படையினர் பணியில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பாலியல் அத்துமீறல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள பிரஜ்வல் ரேவண்ணாவின் நீதிமன்ற காவலை வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நீட்டித்து பெங்களூரு செஷன்ஸ் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிறப்பு விசாரணைக்குழு ரேவண்ணாவிடம் விசாரணையை நிறைவு செய்ததாக தெரிவித்ததை அடுத்து நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் எண்பத்தோரு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலை புதுச்சேரியில் உள்ள பிரான்சின் துணை தூதரகம் நடத்தியது. புதுச்சேரியில் இரண்டு மற்றும் காரைக்கால், சென்னை உட்பட நான்கு இடங்களில் நடைபெற்ற இத்தேர்தலில் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து பேர் வாக்களித்தனர். விளையாட்டுச் செய்திகள். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்று வரும் உலக ஜூனியர் மகளிர் செஸ் சாம்பியன் போட்டியின் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் ஆறு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார். போர்ட்லாந்து சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் குல்வீர் சிங் வெள்ளிப்பதக்கம் வென்றார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். டென்னிஸ் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி அறுபத்தி ஏழாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் முதன்மையான நட்பு நாடாக நேபாளம் திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மக்களுக்கு சேவையாற்றுவதில் அரசு பணியாளர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான புதிய அரசின் முதலாவது அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. சிக்கிம் மாநில முதலமைச்சராக திரு பிரேம்சிங் தமாங் இன்று பதவியேற்றுக் கொண்டார்.
உலக ஜூனியர் மகளிர் செஸ் சாம்பியன் போட்டியின் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் ஆறு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.